Hello guys, welcome to channel Aboywithheadset. நீங்கள் வந்துட்டு இந்த அழகான மவுண்டன் மேலே இருக்க ஒரு வியூ பாயிண்ட் தான் கைஸ் போய் விசிட் பண்ண போகிறோம். அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஞ்சரஸான ரோடு. ஏன்னா நம்ம ஆஃப் ரோட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சரிச்சாலும் நம்ம மலையிலேருந்து கீழே விழுந்து ஆக்சிடென்ட் தான் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு டேஞ்சரஸான ரோடு. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சனை ஃபாலோ பண்ணி தான் போக போகிறோம். உங்களுக்கு அந்த பெட்ரோல் பங்க்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பெட்ரோல் போட்டுட்டு இருப்பார் ஜீப்பில். நம்ம இன்னைக்கு அவரை தான் கைஸ் ஃபாலோ பண்ண போக போகிறோம். அந்த லேண்ட் ரோவரை தான் ஃபாலோ பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ வாங்க நம்ம சேஃபாக போய் சேர்றோமா இல்லையா எல்லாமே பார்க்கலாம். ஸோ நம்ம அவர் பெட்ரோல் போட்டு கார் எடுக்கும் போது நம்ம இங்கேருந்து நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகலாம் கைஸ். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு கைஸ். நம்மளும் நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க, அவர் மிஸ் பண்ணிட்டோன்னா அப்புறம் நம்மளுக்கு ரூட் கிடைக்காது. சரி ஓகே, நம்ம காரோட நேம் பார்த்தீங்கன்னா Defender P four ஹண்ட்ரட்னு வாங்க. ஆக்சுவலாக இது ஒரு எஸ்யூவி கைஸ். இது ஒரு பவர்ஃபுல்லான எஸ்யூவி. பட் நான் இந்த எஸ்யூவியை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடுக்காக பயங்கரமாக மாடிஃபை பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு இதோட டயர்ஸ் எல்லாமே பார்த்தா தெரியும், பெருசாக இருக்கும். ஸோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடுக்காக மாற்றி வச்சுருக்கேன். Our off road begins guys. அவர் ஏறிட்டாரு உள்ள. ரொம்பவே பயங்கரமாக இருக்க போகுது. எங்கேயுமே அடிக்காமல் போனோம் கைஸ். எங்கே அடித்தாலும் நம்ம இன்ஜின் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னா வந்துட்டு சாலிடான ராக்ஸ் கைஸ் இதெல்லாம். கண்டிப்பாக ஆஃப் ரோடிங்கில் நம்ம பவர்ஃபுல்லாக தான் மேலே ஏற்றுவோமே. அந்த ஏற்றுற ஸ்பீடில் போயிடுச்சோன்னா கண்டிப்பாக இன்ஜின் காலி. ஓ சேஃபாக போனோம் கைஸ். அவர் மெயின்டைன் பண்ணுற ஸ்பீடை நம்மளும் மெயின்டைன் பண்ணலாம். ஆக்சுவலாக அவர் டிரைவ் பண்ணுறதுனால அவரோட வீல் ஸ்பின் ஆகி பார்த்தீங்கன்னா டஸ்ட்டெல்லாம் நம்ம காரில் வந்து படுது கைஸ். ஸோ நம்மளுக்கு ஒழுங்காக வியூ பாயிண்ட் கிடைக்க மாட்டேங்குது. பொறுமையாக எடுத்துகிட்டு போகணும். அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ஸ்பீடாக ஓட்டிட்டு போகிறாரு பாருங்களேன். சூப்பராக டிரைவ் பண்ணுறாரு கைஸ் அவரு. ஓகே, இப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஆங்கிள் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அவர் ஸ்பீடாக எடுத்துகிட்டு போகிறாரு கைஸ். நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே போவோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பள்ளம் கைஸ். அவர் ஒரு டயர் மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம டயர் இங்கே மாட்டாது, ஏன்னா நம்ம பெரிய டயர் போட்டிருக்கோம். ஸோ பிரச்சனை இல்லை நம்மளுக்கு, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை கைஸ்.
ஏறிட்டான், பிரச்சனை இல்லை, தப்பிச்சிட்டோம் கைஸ் அங்கேருந்து. இந்த ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ் ரியலி பயங்கரமாக இருக்குது கைஸ். ரோடுமே டிரைவ் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இறங்குது பாருங்களேன் ரோடு. என்ன நின்றுட்டாராங்க கைஸ்? இங்கே பெரிய பள்ளம் ஒன்று வருது கைஸ், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஓகே, எப்படி எடுத்தாச்சு நம்ம. அவர் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாரு பாருங்களேன். வா, இவ்வளோ டேஞ்சராக இருக்குன்னா அப்போ அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க கைஸ். மேலே ஏறுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்களா கீழே கீழே விழுந்தா காலி கைஸ். கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நம்ம காலி. சீரியஸாக இது ஒரு பயங்கரமான ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். எனக்கு தரமாக இருக்குது. இந்த ரோட்டில் இந்த இடத்துல டிரைவ் பண்ணுறது சீரியஸாக பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது கைஸ். ஓகே என்ன கைஸ் இங்கே நிறுத்துறாரு? ஐயோ, ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது இந்த இடம். ஓகே, எந்த ஸ்க்ராட்சும் இல்லாமல் நம்ம எடுத்தாச்சு. மெயினாக அவரை மிஸ் பண்ணுறக்கூடாது கைஸ். நம்ம ரொம்ப ஸ்லோவாகவும் போகக்கூடாது, அவரையும் மிஸ் பண்ணக்கூடாது.
அவர் ஃபுல்லாக டஸ்ட்டை கிளப்பி விட்டு போறாரு கைஸ். ஐயோ, திருப்பி இங்கே வீல் மாட்டிக்கிச்சா நான் அவருக்கு. எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு. ஓ, எடுத்துட்டோம் கைஸ், நம்மளும் எடுத்துட்டோம் கைஸ். அவர் மிஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறேனே, அவர் பாட்டு முன்னாடி போறாரு கைஸ். அவர் முன்னாடி போயிட்டாரு கைஸ். ஓகே, ரிட்ஜ் ஏறுது. எனக்கு தெரிஞ்சு நம்மளும் கிட்ட வந்துட்டோம் தான் நினைக்கிறேன். அவர் பாட்டு விட்டு போயிட்டாரு. அதோ போறாரு, அதோ போறாரு. ரிட்ஜுக்கு வந்துட்டோம், ரிட்ஜுக்கு வந்துட்டோம், ரோடுக்கு வந்துட்டோம் கைஸ். சக்ஸஸ்ஃபுல்லா ஃபைனலி வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். எப்படியோ வந்துட்டோம் கைஸ் இந்த வியூ பாயிண்ட்டுக்கு. வாங்க எங்கள் காரை பார்க் பண்ணிட்டு நம்ம இறங்கி வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். வியூ எப்படி இருக்கு பாருங்க கைஸ். கொஞ்சம் வேகமாக போய் காட்டுறேன். வா வாங்க அந்த ரிட்ஜுக்கு போகலாம். சீரியஸாக நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஃப் ரோட் பண்ணிட்டு வந்ததுக்கு ரொம்பவே ஒர்த்தான வியூ கைஸ் இது. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டு போர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஊர் உத்தா did you know, அதாவது இந்த ஊரை பற்றி சொல்லியிருக்காங்க. சூப்பர். வாங்க இந்த ரிட்ஜு மேலே ஏறி பார்க்கலாம் வியூ பாயிண்ட்டை. சீரியஸாக நம்ம எடுத்த ரிஸ்க்குக்கு ஒர்த்தான வியூ பாயிண்ட் கைஸ் இது. வா, நம்ம இந்த இடத்துல தான் கைஸ் ஃபுல்லாக ஆஃப் ரோட் பண்ணிட்டு வந்திருக்கோம் கீழே இருந்து. சீரியஸாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய கிரியேட்டிவான கண்டென்ட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஏன்னா நீங்கள் தர சப்ஸ்கிரைப் தான் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.